வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். திருக்கோலம்பம் சௌந்தரநாயகி அம்பாள் சமேத ஸ்ரீ கோகிலேஸ்வரர் சுவாமி திருக்கோவிலை பத்தி நம்ம பார்க்க போறோம். இத்தலம் தேவாரப்பதிகம் பெற்ற சோழ நாட்டு காவேரி தென்கரை தலங்கள் வரிசையில் முப்பத்தைந்தாவது தலமாக அணிவகுக்கிறது. இத்தலத்துக்கு அப்பர், சம்பந்தர் ஆகிய இருவரின் பதிகங்கள் உண்டு. கும்பகோணம் காரைக்கால் சாலையில் திருநீலக்குடியை அடுத்த எஸ் புதூருக்கு வடக்கில் ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த கோயில் உள்ளது. மயிலாடுதுறையிலிருந்து குத்தாலம் வழியாகவும் வரலாம். தல வரலாறு. சிவனின் அடிமுடியை காண திருமாலுடன் ஏற்பட்ட போட்டியில் பொய்யுரைத்ததால் தனக்கு ஏற்பட்ட பாவ தோஷ நிவர்த்திக்காக பிரம்மன் பல்வேறு சிவத்தலங்களில் சென்று வழிபட்டார். அவர் இத்தலத்திலும் தீர்த்தம் உண்டாக்கி வழிபட்டதாக வரலாறும் உண்டு. திருமாலுடன் சொக்கட்டான் விளையாடிய தருணத்தில் சிவனுக்கு ஏற்பட்ட சந்தேகத்தில் பார்வதி தனது சகோதரனுக்காக பரிந்து பேசியதால் சாபத்துக்கு ஆளாகி பூமியில் பசுவாக பிறந்தார். சாப நிவர்த்திக்காக திருவாவடுதுறை அருகே மேய்ந்த அந்த பசு அருகில் உள்ள திருக்கோலம்பியத்தில் சிவனை வழிபட்டது. அங்கு அதன் குளம்பு லிங்கத்தின் மீது தவறுதலாக இடறியது. அதன் அடையாளம் இன்றும் ஆவுடையார் மேல் பதிந்துள்ளதை காணலாம். தமிழில் குளம்பு என்றால் கொழுமம் என்று பொருள். அதன் பொருட்டு இத்தலத்துக்கு கோலம்பம் என்றும் இறைவனுக்கு கோலம்பநாதர் என்றும் பெயர் ஆயிற்று. கௌதம முனிவரின் சாபம் பெற்ற இந்திரன் அதனை போக்கிக் கொள்ள வழிபட்ட தலங்களுள் இதுவும் ஒன்று.
ஒருமுறை சாந்தன் என்ற வித்யாதரன் இந்திரனால் சாபமிட்டு குயிலாக மாறினான். சாப விமோச்சனம் வேண்டி இத்தலத்து ஈசனை வழிபட்டு சுய உருவை பெற்றான். அதனால் இத்தல இறைவனுக்கு கோகிலேஸ்வரர் என்ற பெயரும் ஏற்பட்டது. இத்தலத்தின் பழங்கால பெயர்களில் ஒன்று கோகிலாபுரம். இறைவனின் சிறப்பு மூலவர் பசுவின் காற்குளம்பு இடறியபோது வெளிப்பட்ட சுயம்பு மூர்த்தி நீண்ட பாணம். அம்பிகையின் திருநாமம் சௌந்தரநாயகி. மிகுந்த லாவண்யத்துடன் சுமார் ஐந்தரை அடி உயரத்தில் பத்ம பீடத்தில் நின்ற கோலத்தில் அபயவரத ஹஸ்தங்களுடன் அட்சரமாலை கமண்டலத்தை தாங்கி தோற்றமளிக்கும் அதி அற்புத தரிசனம் நல்குகிறாள். கோயில் அமைப்பு. கோயில் நுழைவு வாயில் துவஜஸ்தம்பம் பலிபீடத்தை அடுத்து மகாமண்டபத்தில் சந்திரன் சூரியனையும் கோஷ்ட தெய்வங்களான விநாயகர், நடராஜர், அகத்தியர், சட்டநாதர், தட்சணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மன், அர்த்தநாரீஸ்வரர், துர்க்கை போன்றவைகளையும் பிரகாரம் வலம் வருகையில் கன்னி மூல கணபதி, வள்ளி தேவசேனாவுடன் சுப்பிரமணியர், சோளிங்கம், மகாலட்சுமி தாயார், சண்டிகேஸ்வரர் ஆகியோர் சன்னதியை கொண்டு அருள் புரிவதை தரிசிக்கலாம். முன் புவன மாதேவி எனப்படும் காட்டு முல்லை தல விருட்சமாக இருந்திருக்கிறது. அந்தி வேளையில் மட்டும்தான் பூக்கும். பூக்கும் போது மட்டும் வாசனை இருக்கும். சுமார் ஆயிரத்தி நூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமையான இந்த கோவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு தொல்லியல் துறையினரால் பதினேழு கல்வெட்டுகள் படியெடுக்கப்பட்டுள்ளன. அதன்படி பராந்தக சோழ மன்னர் உள்ளிட்ட சோழ மன்னர்கள், செம்பியன் மாதேவி, பாண்டிய விஜயநகர மன்னர் கிருஷ்ணதேவராயர் போன்றோர் திருப்பணிகளை செய்துள்ளனர் என தெரிகிறது.
இத்தலத்தில் கொடிமரத்தின் அருகில் நின்று ஈசனை நோக்கி வேண்டிக் கொண்டால் நினைத்தது நடைபெறுவதாக பலன் பெற்றோர் கூறும் வாக்கு. இருபத்தி ஏழு நாட்களுக்கு ஒரு முறை நடைபெறும் இவ்வியதிபாத யோக பூஜை ஹோமங்களில் பங்கேற்கவும் திருமணத் தடைகள் நீங்கவும் புத்திரபாக்கியம் வேண்டியும் பக்தர்கள் கோயிலுக்கு வருவது கண்கூடான நம்பிக்கை.
வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. கோயிலுக்கு வர முடியாதவங்க இதன் மூலமாக இந்த அற்புத திருத்தலம் பார்க்கட்டும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.